ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியின் யுவசக்தி விருதுகள். Title sponsors DAC developers, co sponsors Lalitha jewellery, associate sponsors Union Bank of India மற்றும் energy partner Paris sweet care. அதாவது the great singer SP Balasubrahmanyam sir இந்த ஃபீல்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் கலந்துக்கிட்ட முதல் போட்டி நெல்லூரில் நடந்தது. அந்த போட்டிக்கு விருது கொடுக்கறதுக்கு எஸ் ஜானகி அம்மா வந்திருந்தாங்க. அவர் ஆனால் அதுக்கு முன்னாடி வின் பண்ணிட்டார், அவருக்கு இரண்டாவது பரிசு கிடைச்சது. ஆனால் அந்த போட்டியில் கடைசியாக கலந்துக்கிட்ட போட்டியாளர் அவர். அவர் தான் கடைசி போட்டியாளர். அது வந்து ரொம்ப ரொம்ப டைம் ஆகி ஆல்மோஸ்ட் ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி எஸ்பிபி சாருடைய ஃபாதர் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாகவதர். எல்லாம் போதும்னு சொல்கிற டைம்லலாம் இல்லை பரவாயில்ல நம்ம பாடிட்டு போகலாமேன்னு கடைசியாக பாடினார். ஆனால் அவருக்கு கிடைச்சது செகண்ட் ப்ரைஸ். அதை பரிசு கொடுக்க வந்தது எஸ் ஜானகி அம்மா. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் பாடின பாடகர்களை ஸ்டேஜில் பாட சொன்னாங்க, பாடினாங்க. ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கின அந்த பர்சனும் பாடினாங்க, இரண்டாவது பரிசு வாங்கின எஸ்பிபி சாரும் பாடினார். அதை கேட்டுட்டு எஸ் ஜானகி அம்மா ஸ்டேஜில் சொன்னது, இந்த பையனுக்கு தானே முதல் பரிசு கொடுத்துருக்கணும், ஏன் ரெண்டாவது பரிசு கொடுத்தீங்கன்னு எஸ் ஜானகி அம்மா கேட்டாங்க. அப்படி கேட்டு பாராட்ட பெற்ற மனிதர் தான் உலகம் புகழும் இம்மார்டல் லெஜண்ட் திரு எஸ்பிபி. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த கடைசி அப்படிங்கிற வார்த்தைக்கு எப்பவுமே வந்து ஒரு அர்த்தம் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் கடைசி அப்படிங்கிறது வந்து முற்று பெறாத ஒரு வார்த்தை. இப்போ அடுத்த அந்த அவார்டை வாங்க போகும் அந்த குழந்தைக்காக நான் சொல்கிறேன், இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி நம்ம கடைசியாக இந்த விருது வாங்குறோமே அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணவே வேண்டாம். அதுக்கு தான் இந்த இன்ஸ்பைரிங் ஸ்டோரியை சொன்னேன். லைஃப்பில் எப்பவுமே வந்து அடுத்தது அப்படிங்கிறது தான் இருக்கே ஒழிய கடைசிங்கிறது கிடையவே கிடையாது. நம்ம என்ன செஞ்சாலும் உலகம்ங்கிறது நிற்காது, உலகத்துடைய இயக்கம் நிற்காது, அது நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த ஸ்டேஷன் நம்ம வேணா இருக்கலாம் 100 வருஷம், 50 வருஷம், 70 வருஷம், நமக்கு அப்புறம் வந்துட்டு போயிட்டே தான் இருப்பாங்க. அதனால வந்து நீங்கள் எல்லாமே சாதனையாளர்கள், சாதிக்க பிறந்தவர்கள், ஏற்கனவே நிறைய விஷயங்களை சாதிச்சிட்டீங்க. உங்களை பார்த்து நாங்கள் பிரமிச்சு போய் அமர்ந்திருக்கிறோம். ஆகையால் இந்த கிரேட் முகமது அவர் தான் வந்து அடுத்து அந்த விருது வாங்க வரப்போகிறவர். அவர்களுக்காகவும் அவரது ஃபேமிலிக்காகவும் நான் சொல்கிறேன், இது கடைசியாக நீங்கள் விருது வாங்குறீங்க அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. Last but not the least அப்படிங்கிற வார்த்தை கூட நம்ம சொல்ல வேண்டாம். அடுத்து நாம் செய்ய போகும் ஒரு சாதனைக்கு இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதை சங்கரா தொலைக்காட்சி வாயிலாக முகமதுக்கு சொல்கிறேன். அதை அந்த முகமது அவர்களுக்கு அந்த விருதை வழங்கப் போகும் மனிதர் திரு பாஸ்கர் அவர்கள். நான் முதல்லயே சொன்னேன் இல்லையா, ஸ்மார்ட் ஆக்டர் அண்ட் அட்வொகேட் அப்படின்னு சொன்னேன். அந்த ஸ்டேஜுக்கு வந்து அவரும் சொன்னார், நான் வந்து தியேட்டர்லாம் நடிச்சிருக்கேன்ட்டு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. And I like to welcome ME Bhaskar sir to present that award to Mohammed. And before that Mohammed பற்றிய ஒரு ஏவி.
இணையத்தை கலக்கும் சோஃபா வியாபாரி முகமது.
ஃபர்ஸ்ட் சோஃபா நான் பேசினது வந்து 1500 ரூபாய் சோஃபா. சாஃப்ட்டு, அந்த படுக்கிறது ஃபீலு சூப்பராக இருக்குங்க. இது ஒரு சேரே வாங்க முடியாது ப்ரைஸ், சோஃபா வாங்க முடியும்.
என்னோட பிஸ்னஸை வந்து கரெக்டாக இப்படி இப்படி பண்ணுப்பா, இப்படி பண்ணலாம்பா, இப்படி நம்ம பார்க்கணும்பா, இப்படி செய்யணும்பான்ற எனக்கு நல்லது கெட்டது அவன் சொல்லுவான்.
பெட்டு ஒரு ஃப்ளோர், சோஃபா ஒரு ஃப்ளோர், அந்த மாதிரி பண்ணோம். அப்போ போனாலும் ப்ரைஸ் எப்பவுமே மாறாது.
காசு வரும் போகும், கஸ்டமர் தான் மெயின். ஒரு ஃபர்னிச்சருக்கு யாரு என்ன விலை வேணா சொல்லலாம், ஆனா அதுக்குன்னு நியாயமான ஒரு விலை இருக்குல்ல, அதான் நாங்க தரோம்.
ஃபர்ஸ்ட் வந்து அப்பாட்ட ஒரு 2 பேர் 3 பேர் தான் வேலை செய்வாங்க. இப்போ என்னால் ஒரு 10 பேர் வீட்டில் எங்கள்கிட்ட வேலை செய்கிறாங்க, அவங்க சாப்பிட்றாங்க.
தந்தையின் சோஃபா பர்னிச்சர் பிசினஸுக்கு 14 வயது முகமது கொடுக்கும் மார்க்கெட்டிங் பேச்சுகள் தான் இன்ஸ்டாகிராமில் வைரல் வீடியோக்களாக வலம் வருகின்றன.
ஏன் இந்த 5 சீட்டர் கூட்டு வந்தேன்னா, இந்த 5 சீட்டர் அப்படி இருக்கும். ஏன்னா பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, சூப்பரா இருக்கும். இதுல பிராண்டட் ஸ்வேட் மெட்டீரியல் நல்லா இருக்கும், ஜூட் இருக்கு, செஸ்டர் சோஃபான்னு சொல்லுவாங்க, சூப்பரா இருக்கும். இது விட சோஃபாவே இல்லை, இதுதான் ஹைஃபை சோஃபா அப்படின்னா அவ்வளோ ஜாலியா இருக்கும். இந்த சோஃபால உட்காந்தா அவ்வளோ ஜாலியா இருக்கும். அதனால தான் நான் ஆடின்னு இருக்கேன் டான்ஸ்.
சென்னையில் உள்ள nifya furniture கடை உரிமையாளர் ஹுசைன், இவரது மகனான முகமது தங்கள் கடையை பிரபலப்படுத்த இன்ஸ்டாகிராமில் மார்க்கெட்டிங் செய்ய தொடங்க அவை இப்போது வைரலாகி வருகிறது.
சின்ன பையன் தான் நான், ஒன்றும் பெரிய பையன்லாம் இல்லை. இவ்வளோ செலிபிரிட்டி எல்லாரும் ஆதரவு தரதுனால தான் இவ்வளோ லெவலில் நான் இருக்கேன்.
தங்கள் கடை பர்னிச்சர்களின் விலை, அவற்றின் சிறப்பம்சங்கள் என்று முகமது சொல்லும் போதே கேட்பவர்கள் ஈர்க்கப்படுகிறார்கள்.
உட்டு நாங்கள் யூஸ் பண்ணுறது சில்வர் உட்டு, ஜாதிக்காய், மகாகனி, டீக் உட்டு, ஹார்ட் உட்டு, இந்த 5 ஐட்டம் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம்.
இந்த வியாபார நுணுக்கங்களை இந்த சின்ன வயதில் முகமது எப்படி கற்றுக்கொண்டார்? எல்லாவற்றையும் எங்கள் கடையில் நேரடியாக பார்த்தே கற்றுக்கொண்டேன். ஒரு சோஃபா எப்படி தயாராகிறது, அதன் அடக்க விலை என்ன என்பது முதற்கொண்டு அத்தனையும் எனக்கு தெரியும். ஏதாவது சந்தேகம் என்றால் என் அப்பாவிடம் கேட்டு தெரிந்து கொள்வேன் என்கிறார் முகமது.
எங்கள் அப்பா எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஏன்னா அப்பா இல்லைன்னா நான் வந்திருக்க மாட்டேன். அதனால தான் சொல்கிறேனே, நான் கஷ்டப்படுறதை பார்த்து தான் நான் இந்த அப்பாவுக்கு நான் இது ஹெல்ப் பண்ண, நிறைய ஹெல்ப் பண்ணுறாரு அப்பா.
நிறைய செலிபிரிட்டி ரசிகர்களும் இந்த இன்ஸ்டா செலிபிரிட்டிக்கு உள்ளனர். சமீபத்தில் கூட கிரிக்கெட் வீரர் அஸ்வின் வந்திருந்தார். பெருமை பொங்க சொல்கிறார் முகமது.
இப்போ நிறைய விஐபி நிறைய பேர் கால் பண்ணி சொல்கிறாங்க, நிறைய வெரைட்டி சோஃபா சூப்பராக பண்ணு தம்பி, நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க.
மகனின் பேச்சு திறமையில் அவரது தந்தைக்கும் மகிழ்ச்சி.
நான் வேலை செய்யணும், இது எப்படி பண்ணணுன்றது எனக்கு தெரியல, இந்த மோட்டிவேஷன் தெரியல. இறைவன் வந்து என் பையன் மூலியமாக என்னை இந்த உலகத்துக்கு என்னை புதுசாக பிறந்த மாதிரி இப்போ நான் ஃபீல் பண்ணுறேன்.
தற்போது 8ஆம் வகுப்பு படிக்கும் முகமது படிப்பு, அப்பாவுக்கு உதவியாக பிசினஸில் உதவுவது, சமூக வலைதளத்தில் தங்கள் கடையை பிரபலப்படுத்துவது என்று பிஸியாக செயல்படுகிறார்.
டே டு நைட்டு இந்த கடையை பார்த்துக்க முடியும்னா என்னால் அதையும் பார்த்துக்க முடியும். படிக்கிறது படிக்கிறது தான். படிச்சு நான் பெரிய ஆள் ஆகுறது அது உண்மைதான்.
முகமதுவின் வருங்கால கனவு என்ன?
எனக்கு வந்து டாக்டர் ஆக்கணும்னு ஆசை. இந்த கடையும் நான் பார்த்துப்பேன், என்னோட ஹாபியும் நான் பார்த்துப்பேன்.
தந்தையின் பர்னிச்சர் பிசினஸுக்கு சூப்பராக நேரிலும் சமூக வலைத்தளங்களிலும் மார்க்கெட்டிங் செய்து கலக்கும் இந்த இளம் தொழிலதிபருக்கு யுவசக்தி விருது அளிப்பதில் பெருமை கொள்கிறது ஸ்ரீ சங்கர தொலைக்காட்சி.
உங்களோட அந்த ஸ்பீட் டெலிவரி, அந்த ப்ராடக்ட் மட்டும் இல்லை, உங்கள் குரல் கூட சொல்கிறேன், அந்த ஸ்பீட் டெலிவரியை பார்த்து பிரமிச்சு போயிட்டேன். அண்ட் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் முகமது, அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கலந்துக்கிற நிகழ்ச்சியெல்லாம் இருக்குல்ல, அதில் கடைசியாக யார் பேசுவா? சூப்பர் ஸ்டார் தான் பேசுவார். ஏன்னா அவர் பேசுகிறத கேட்கறதுக்கு வெயிட் பண்ணுவாங்க. இங்கே ப்ராபப்ளி சில பேர் இருக்காங்க, சில பேர் இருக்கலாம் நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அந்த சங்கரா தொலைக்காட்சியை கோடிக்கணக்கான மக்கள் பார்க்க போகிறாங்க. அந்த கோடிக்கணக்கான மக்கள் உங்களுடைய பேச்சை, நீங்கள் செஞ்ச விஷயத்தை பார்த்து பிரமிக்க போகிறாங்க. அதனால கவலையே படாதீங்க. You are already a winner, you are a rock star.
Thank you, thank
God bless you Mohammed. And இன்னொன்னு தெரியுது எதுக்காக வந்து பாஸ்கர் சாரை கூப்பிட்டுருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு ஈக்குவலாக பேச முடியும்னா பாஸ்கர் சார் தான் பேச முடியும், வேறு வழியே கிடையாது. Bhaskar sir, over to you.
Yes sir.
ஆமாம் சார், அது வந்து planned sir.
I think I should admit, amazing kids. Mohammed வந்து ஏவி பார்த்துட்டு stunned, but I think I should also congratulate each and every winner here. Amazing kids. என்ன ஒரு கிளாரிட்டி, சொன்ன மாதிரி தான், clarity of thought, social consciousness, amazing sir. Sometimes as lawyers we tend to feel that நம்மளுக்கு எல்லாம் தெரியும் அப்படின்றது. I mean, I learned a lot. In fact, to be very honest, I had a meeting in between. I cancelled, I stayed back. It was exhilarating experience for me. But Mohan, எப்படிமா எப்படி எப்படி அப்படி பேசுகிற?
எனக்கே தெரியலையே.
என்னடா டே, ஸோ நேச்சுரல். அது வந்துட்டு ஒரு பெஸ்ட் மார்க்கெட்டிங் is என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம மார்க்கெட்டிங் பண்ணுறோம்னு தெரியக்கூடாதுன்னுவாங்க. அது உங்களுக்கு நேச்சுரலாக வருது. Is so so involved, amazing. You have great future, you have great future.
Thank you, thank you.
ஆனால் இவ்வளோ இந்த பிஸ்னஸ் இருந்து நீ டாக்டர் ஆகணும் உனக்கு, that is your ambition இல்லை? ஸோ டாக்டரும் ஆகிட்டு இந்த கடையும் பார்த்துப்பேன். ம்,
Sir, ஒருத்தர் கூட லாயர் ஆகணும்னு சொல்ல சார்.
அப்படியா சார்? சரி, இந்த 12 பேர் தான் சார் சொல்ல, அடுத்து வரப்போகிற 24 பேர் கண்டிப்பாக சொல்லுவாங்க சார், <laughs> கண்டிப்பாக. அண்ட் இன்னொரு விஷயம், இப்போ ஆல்ரெடி இங்கே இருக்கிற பாதி பேருக்கு மேலே வந்து உங்கள் கடைக்கு வரதா முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ பிஸ்னஸ் டபுள் ட்ரிபிள் ஆக போகுது. நீ ஏதாவது பேசணுமே, அங்கே அவ்வளோ பேசினே இல்லை, இங்கே பேசு.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடத்துல நிற்கிறேன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் மட்டும் இந்த இடத்துல நிற்க எனக்கு உதவலை, மக்கள் உதவுனால தான் நான் இந்த இடத்துல நிற்கிறேன். அது இல்லாமல் எங்கள் அப்பா, எங்கள் ஃபேமிலி, என் லேபர் எல்லாம் உதவுனால தான் இந்த இடத்துல நான் நிற்கிறேன். அது இல்லாமல் சங்கரா டிவி உதவுனால தான் இந்த இடத்துல நிற்கிறேன். ஒரு வெளியவே தெரியாத இருக்கவங்க சாதித்த ஆளுங்களை நீங்கள் கொண்டு ஒரு படமாக்கி நீங்கள் உருவாக்குறதுனால ரொம்ப நன்றி உங்களுக்கு. Thank you.
Love you dear, love you. ஆனால் யோசிச்சுக்கோ, நீ டாக்டர் ஆகணுமா இல்லை அரசியல்வாதி ஆகலாம்? ஏதாவது வாய்ப்பு இருக்கா? அரசியலில் போகிற ஏதாவது ஐடியா இருக்கா?
இல்லை,
இல்லையா? உன் பேச்சை பார்த்தா அப்படி இருக்கு sir.
Try பண்ணி பாரு.
Thank you dear. Big round of applause for Mohammed. Such a wonderful, energetic and vibrant, vibrant young kid அப்படின்னு தான் சொல்லணும். கடவுள் அனுகிரகம் உங்களுக்கு எப்பவுமே பரிபூர்ணமாக இருக்கும். வாழ்த்துக்கள் and thank you Bhaskar sir for giving this wonderful award.
ஒரே ஒரு வார்த்தை பேசணும்னு நினைக்கிறேன்.
Yes dear, yes yes, காத்துட்டு இருக்கோம்.
நான் எப்பயுமே சொல்ற மாதிரி தான் சொல்ல போறேன், கேட்குறீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா, ரெடி ரெடி.
சென்னை மயிலாப்பூர் நிஃபியா ஃபர்னிச்சர்ல பார்த்தீங்கன்னா ஒரு சோஃபா வாங்க முடியாத ரேட்ல வாங்கலாம். நம்ம நிஃபியா ஃபர்னிச்சர்ல வெளியே வாங்குற ரேட்டுக்கு இங்க கிடைக்கும். நம்ம நிஃபியா ஃபர்னிச்சர்ல வாங்க, பெஸ்டா வாங்கிட்டு போங்க. பாதி ரேட்டுக்கு வச்சு தரோம். வேற எங்கேயும் கிடைக்கிற ரேட்டுக்கு நம்ம நிஃபியா ஃபர்னிச்சர்ல வாங்கலாம்.
கவனிச்சிங்களா? கவனிச்சிங்களா? கரெக்டாக அந்த ஒரு 15-20 செகண்ட் அந்த ரீல் டைம்ல முடிச்சிருக்கான் பாருங்க. அதுதான் அந்த திறமை. Excellent man, excellent. நிறைய வாடிக்கையாளர்கள் already இருக்காங்க போல இருக்கு உங்களுக்கு.
Thank you, thank you,
Thank you and proud father அப்படின்னு தான் சொல்லணும். உங்கள் பேச்சையும் உங்களுடைய அந்த செயலையும் பார்ப்பதற்கு கொடுத்து வச்சிருக்கணும். அந்த பெற்றோர்களுக்கும் வாழ்த்துக்கள். நன்றி நன்றி Mohammed. Thank you, thank you Bhaskar sir. Actually முகமதுடைய
Sankara TV இவ்வளோ பெரிய எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு மதிப்பு இவ்வளோ கொடுத்து எங்களையும் இந்த உலகத்துக்கு காட்டின சங்கரா டிவிக்கு மிக மிக நன்றி.
கொஞ்சம் க்ளோஸ் வச்சுக்கோங்க கொஞ்சம்.
நாங்கள் வந்து என் குழந்தைய வந்து இப்படி என்னை இந்த உலகத்துக்கு கொண்டு வரான்ட்டு நான் நினச்சி பார்க்கல. என்ன மாதிரி எவ்வளோ பேர் பின்னாடி இருக்காங்க, எல்லாரையும் கொண்டு வரணும். அதுதான் எங்களோட ஏம், எங்கள் தாட்டு. எல்லாருக்கும் எல்லாமே போய் சேரணும். நிஃபியா ஃபர்னிச்சரோட தாட்டு நான் அதை நினச்சி தான் என் பையனை வளர்த்தேன். அவனும் அதை பேஸ் பண்ணி ரொம்ப பண்ணிட்டு இருக்கான். கடவுள் நன்றி, மக்கள் நன்றி, சங்கரா டிவிக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார், நன்றி. Big round of applause once again for that beautiful father and the wonderful magic Mohammed. ஒரு சில வார்த்தை அப்பா பத்தி.
thank you. என் அப்பா வந்து யாருமே விட்டு தராதீங்க. அப்பா வந்து ஒரு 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 இப்போ வந்து மனுஷங்க வந்து ஒரு கொஞ்ச நாள் இருப்பாங்க, போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் அப்பா வந்து ஃபஸ்ட்டே நம்ம பாசமாக பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் நம்ம போனவொடனே நினச்சோன்னா அது வேஸ்ட்டு. நம்ம இப்போவே பாசமாக பார்த்துக்கிட்டோன்னா இந்த வருங்காலத்தில் அப்பா வந்து நம்மள நல்லா மேலேருந்து நம்ம நல்லா ஜாலியாக பார்ப்பாரு.
Such a emotional words. அந்த குழந்தை சொல்லும்போது நமக்கு வந்து சந்தோஷமா இருக்கு. ஆனால் எவ்வளோ ஒரு எமோஷனல், எவ்வளோ ஒரு பாண்டிங்கான வார்த்தைகள். Big big big. Can you hug your father?
Thank you, thank you, thank you so much sir.
That's it.
Thank you so much sir. Thank you so much ma'am.
ஏன்னா நிறைய இடத்துல நம்ம சொல்லியிருப்போம், நான் தன்னுடைய அம்மா வந்து நிறைய, அஃப்கோர்ஸ் அம்மா மோட்டிவேட் பண்ணியிருப்பாங்க, எல்லா இடத்துலையும் இருக்கும். ஆனால் ஒரு அந்த ஃபாதர் அண்ட் அந்த சன் காம்பினேஷனுங்கிறது வந்து எக்ஸ்ட்ராடினரி. அண்ட் ஹீஸ் ஜஸ்ட் அதை வந்து அப்படியே எக்ஸிபிட் பண்ணிட்டு இருக்காங்க ஸ்டேஜில்.
கண்டிப்பாக சார். அதுதான் சார் கடவுள் வந்து உங்க கண் முன்னாடி இதெல்லாம் காட்டுறான். இப்போ வந்து பையன் ரொம்ப பிஸியான ஷெடியூலில் போயிட்டு இருக்கான். அவனை எஜுகேஷன் நான் பாதிக்காம ரொம்ப ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நிறைய மூவிஸு நிறைய இதில் வந்துட்டு இருக்கான். ரொம்ப பிஸியான ஷெடியூலு. சங்கரா டிவிக்கோசம் வரணுன்ட்டுக்கோசரம் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணி இந்த ஷோக்கு வந்திருக்கோம். சங்கரா டிவிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்கள் இதை லைஃப்பில் மறக்க மாட்டோம்.
மிக மிக பிஸியான ஸ்கெட்யூல் சங்கரா தொலைக்காட்சிக்காக வருகை தந்த நமது சிறப்பு விருந்தினர் முகமது அவர்களுக்கு நன்றி. Amazing man, love you, love you.
Thank you, thank you.
Thank you sir.
அப்பா சூப்பர் ஹீரோனா ஒரிஜினல் லைஃப்ல வந்து அப்பா, ரியல் லைஃப்ல வந்து விஜய் sir.
Aha, amazing, excellent, excellent, thank you. நேர்களே, இந்த அற்புதமான 12 சாதனையாளர்கள் அவர்கள் நிகழ்த்திய நிகழ்வுகளை நீங்கள் ரசித்து பார்த்திருப்பீர்கள். மீண்டும் அடுத்த யுவசக்தி விருதுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை காத்திருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியின் யுவசக்தி டீம். நன்றி.